Hello guys, welcome to Monster Sports. நம்ம Monster Sports page வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் டுவெண்ட்டி கே ஃபாலோவர்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதுக்கான புது ஆஃபர்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். டாப் குவாலிட்டியில் எல்லா பேட்டுமே நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருவோம். பேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃபர் மான்ஸ்டர் ஸ்போர்ட்ஸில் player edition bat thousand six hundred ருபீஸுக்கு. Burn பண்ணி எடிஷனும் எடுத்துக்கலாம், நார்மல் எடிஷனும் எடுத்துக்கலாம், கலர் பண்ணியும் எடுத்துக்கலாம். என்ன கலர் பண்ணி கேட்டாலும் சேம் அதே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபுல் கண்டிஷனில் எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா G two M bat. G two M bat வந்து பார்த்தீங்கன்னா two thousand one hundred rupees தான். பேட்டு பாருங்கள், நல்ல ஷேப் இருக்கும், பியூட்டிஃபுல்லான வுட்டு, நல்ல பேலன்ஸ் இருக்கும் ஜிடிஎம் வுட்டு. ஸோ வாங்கினவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வெறும் two thousand one hundred rupees. Bat பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல் ஸ்டாக் இருக்கும்போது ஆஃபர் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ஸ்போர்ட்ஸில் ஸ்பெஷல் எடிஷன், நம்ம ஹீரோனே சொல்லலாம். ரெட் டென்னிஸ் பாலுக்கு சூப்பராக இருக்கும், நல்ல பேலன்ஸ் இருக்க பேட்டு, வுட்டு குவாலிட்டி டாப்பாக இருக்கும். பேட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஒன்ஸ் இன் அ லைஃப் இந்த பேட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வுட்டு குவாலிட்டியை கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் வாங்குவீங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஸ்பெஷல் எடிஷன் தர போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் பேட்டு மட்டும் ஒரு முந்நூற்றம்பது பேட்டு நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். எம்சிசி, விராட், சான்ஸ்கர் மூணுக்கான ஆஃபர்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பேட்டு இதுவும் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. அது இல்லாமல் எம்சிசியில் சாஃப்ட் டென்னிஸ் பேட்டு, ஒய்எஸ் பேட்டும் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒய்எஸ் பேட்டு வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அடுத்த ஸ்டாக்கும் ரீஃபில் பண்ணிட்டோம். வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். சில்ட்ரன்ஸ் பேட்டும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இதோ பாருங்கள், குழந்தைங்க பேட்டு நல்ல குவாலிட்டி வுட்டில் செஞ்சது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் ஒரு புது ஆஃபர் கொடுக்க போகிறோம். பேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேட்டு வாங்கினாலும் பேட்டு கவர் ஃப்ரீ. என்ன பண்ண போகிறோன்னா, பேட்டு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் கிரிக்கெட் விளையாடுற பத்து ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த பேட்டு கவர் ஃப்ரீயாக தர போகிறோம். எந்த பேட்டு வாங்கினாலும், பிளேயர் எடிஷனாக இருக்கட்டும், ஸ்பெஷல் எடிஷனாக இருக்கட்டும், ஜிடிஎம்மாக இருக்கட்டும், எந்த பேட் வாங்கினாலும் நம்ம மான்ஸ்டர் பேட்ஸ் கவர் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். நான் சொன்னதை பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். Thank you, bye bye.